முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 161இ. தலைப்பு: அர்ஜுனனை நிந்தித்த துரியோதனன். Duryodhana reproached Arjuna. Udyoga Parva section 161C, Mahabharata in Tamil. இது உலூக தூதாகமன பருவம் 1. இந்த பதிவின் சுருக்கம்: அர்ஜுனனிடம் சொல்லுமாறு உலூகனிடம் துரியோதனன் சொன்ன வார்த்தைகள். அர்ஜுனன் திரௌபதி மற்றும் பாண்டவர்கள் அனுபவித்த துயரங்களை சொல்லி துரியோதனன் அர்ஜுனனை சீண்டுவது. ஆண்மையுடன் நடந்து கொள்ளுமாறு அர்ஜுனனுக்கு சொல்லி அனுப்பிய துரியோதனன். இப்பொழுது Udyoga Parvam பகுதி 161இ, அர்ஜுனனை நிந்தித்த துரியோதனன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். உலூகனிடம் இதை சொன்ன மன்னன் துரியோதனன் உரக்கச் சிரித்தான். பிறகு மீண்டும் உலூகனிடம் பேசிய அந்த துரியோதனன் சொன்னான், வாசுதேவன் அந்த கிருஷ்ணன் கேட்டுக்கொண்டிருக்கையில் மீண்டும் ஒரு முறை தனஞ்சயனிடம், அந்த அர்ஜுனனிடம் இந்த வார்த்தைகளை சொல்வாயாக. ஓ வீரா அர்ஜுனா, எங்களை வீழ்த்தி இந்த உலகை ஆண்டுகொள், அல்லது எங்களால் வீழ்த்தப்பட்டு உயிரிழந்து களத்தில் விழுவாயாக. நாட்டில் இருந்து நீங்கள் துரத்தப்பட்டது, காட்டில் நீங்கள் அனுபவித்த துயரங்கள், கிருஷ்ணையின் அந்த திரௌபதியின் துன்பம் ஆகிய உங்கள் பாடுகளை நினைவு கூர்ந்து, ஓ பாண்டுவின் மகனே அர்ஜுனா, உனது ஆண்மையை வெளிப்படுத்துவாயாக. சத்திரிய பெண் ஒருத்தி மகனை பெற்றெடுக்கும் காரணத்திற்கான நேரம் இப்போது வந்திருக்கிறது. எனவே உனது பலம், சக்தி, வீரம், ஆண்மை, ஆயுதங்களின் திறம் மற்றும் வேகம் ஆகியவற்றை போரில் வெளிப்படுத்தி உனது சினத்தை தணித்துக் கொள்வாயாக. துயரால் பாதிப்படைந்து உற்சாகமிழந்து வீட்டிலிருந்து நீண்ட நாட்களுக்கு துரத்தப்பட்டு தன் நாட்டிலிருந்தும் கடத்தப்பட்ட எவனது இதயம்தான் உடையாதிருக்கும்? நற்பிறப்பு, வீரம், பிறரின் செல்வத்தில் பேராசையின்மை கொண்ட எவன்தான் தலைமுறை தலைமுறையாக ஆண்டு வரும் தனது நாடு தாக்கப்படும் போது கோபப்பட மாட்டான்? நீ சொன்ன அந்த உயர்ந்த வார்த்தைகளை செயலில் காட்டுவாயாக.
எதையும் செய்யும் திறனற்று தற்பெருமை மட்டுமே பேசிக்கொண்டிருப்பவனை இழிந்த மனிதனாகவே நல்லோர் கருதுகின்றனர். எதிரிகளின் உடைமையாக இருக்கும் உனது பொருட்களையும் உனது நாட்டையும் மீட்பாயாக. போரை விரும்பும் மனிதனின் நோக்கம் இந்த இரு காரணங்களையே கொண்டிருக்கும். எனவே உனது ஆண்மையை வெளிப்படுத்துவாயாக. பகடையில் நீ அடிமையாக வெல்லப்பட்டாய். அந்த திரௌபதி எங்களால் சபைக்கு இழுத்து வரப்பட்டாள். ஆண்மையுள்ளவனாக தன்னை கருதும் மனிதன் நிச்சயம் இதற்கு தனது கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும். 12 நீண்ட வருடங்களாக வீட்டிலிருந்து துரத்தப்பட்ட நீங்கள் காட்டில் வசித்தீர்கள். ஒரு முழு வருடத்தை விராடனின் சேவையில் கழித்தீர்கள். நாட்டை விட்டு துரத்தப்பட்டதையும் காடுகளில் சில காலம் வாழ நேர்ந்ததையும் கிருஷ்ணை அந்த திரௌபதி அடைந்த துயரத்தையும் உங்கள் வேதனைகள் அனைத்தையும் நினைத்து பார்த்து ஆண்மையுடன் இருப்பாயாக. உன்னிடமும் உனது சகோதரர்களிடமும் மீண்டும் மீண்டும் எங்களால் சொல்லப்பட்ட கடுமொழிகளுக்கான உனது கோபத்தை வெளிப்படுத்துவாயாக. உண்மையில் கோபம் போன்றவை ஆண்மையுள்ளவனிடமே இருக்கும். உனது கோபம், வலிமை, ஆற்றல், அறிவு, ஆயுதங்களை பயன்படுத்துவதில் உள்ள உனது கரங்களின் வேகம் ஆகியவற்றை வெளிப்படுத்துவாயாக. ஓ பிருதையின் மகனே அர்ஜுனா, போரிட்டு ஆண்மையுள்ளவனாக உன்னை நிரூபிப்பாயாக. உனது ஆயுதங்கள் அனைத்துக்கான மந்திர வழிபாடுகளும் செய்யப்பட்டுவிட்டன. குருஷேத்திர களம் புழுதியற்றி இருக்கிறது. உனது குதிரைகளும் உடல் நலத்துடன் வலுவாக உள்ளன. உனது போர் வீரர்கள் தங்கள் கூலியை பெற்றுவிட்டனர். எனவே கேசவனை, அந்த கிருஷ்ணனை உனக்கு அடுத்தவனாகக் கொண்டு எங்களுடன் போரிடுவாயாக. பீஷ்மருடன் இன்னும் மோதாமல் இத்தகு தற்புகழ்ச்சியில் ஏன் நீ ஈடுபடுகிறாய்? கந்தமாதன மலைகளில் ஏறாமல் தான் செய்யப்போகும் செயலை குறித்து தற்புகழ்ச்சி பேசும் மூடனைப் போல பிதற்றி வரும் நீ, ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, ஆண்மையுள்ளவனாக இருக்கக் கடவாய்.
சூதகுலத்தானான ஒப்பற்ற கர்ணனையோ, மனிதர்களில் முதன்மையான சல்லியனையோ, வலிமை மிக்க போர் வீரர்களில் முதன்மையானவரும் போரில் சச்சியின் கணவனுக்கு அந்த இந்திரனுக்கு நிகரானவருமான துரோணரையோ போரில் வீழ்த்தாமல், ஓ பார்த்தா அர்ஜுனா, உன்னால் உனது நாட்டை எப்படி மீட்க முடியும்? ஓ பார்த்தா அர்ஜுனா, வேத கல்வியிலும் விற்கலையிலும் ஆசானாக இருப்பவரும் கல்வியின் அந்த இரு கிளைகளையும் கடந்தவரும் போரில் முதன்மையானவரும் கோபுரம் போல அமைதியானவரும் வலிமையில் எந்த குறைவையும் அறியாதவரும் படைகளின் தளபதியும் பெரும் பிரகாசம் கொண்டவருமான துரோணரை அல்லவா நீ வெல்ல விரும்புகிறாய்? காற்றால் சுமேருவின் சிகரம் நொறுக்கப்பட்டதாக நாம் கேள்விப்பட முடியாது. எனினும் நீ சொல்வது, நீ வெல்வது உண்மையானால் காற்று சுமேருவை சுமந்து சென்றுவிடும், வானமே பூமியில் விழுந்துவிடும், யுகங்களே கூட தங்கள் முறைமைகளை மாற்றிக்கொள்ளும். பார்த்தனோ அர்ஜுனனோ வேறு எவனோ எதிரிகளை கலங்கடிக்கும் அந்த துரோணரை அணுகிய பிறகு உயிரை விரும்பும் எவன்தான் நல்ல உடலுடன் வீட்டுக்கு திரும்ப முடியும்? தன் கால்களால் பூமியில் நடக்கும் எவன்தான் துரோணர் மற்றும் பீஷ்மரிடம் மோதி அவர்களின் கணைகளால் அடிக்கப்பட்டு போரில் இருந்து உயிருடன் தப்ப முடியும்? வெல்லப்பட முடியாததும் தேவர்களின் படையைப் போன்றே தெரிவதும் தேவர்களால் காக்கப்படும் தெய்வீக படையை போன்றதும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு திசைகளின் மன்னர்களாலும் காம்போஜர்கள், சகர்கள், கசர்கள், சால்வர்கள், மத்ஸ்யர்கள், நடுநாட்டின் குருக்கள், மிலேச்சர்கள், புலிந்தர்கள், திராவிடர்கள், ஆந்திரர்கள், காஞ்சிகள் ஆகியோராலும் மனிதர்களின் தலைவர்களாலும் பாதுகாக்கப்படுவதும் போருக்கு தயாராக இருப்பதும் கடக்க முடியாத கங்கையின் ஊற்று போல இருப்பதுமான இந்த பல நாட்டு படைகளின் வலிமையை கிணற்றில் வசிக்கும் தவளையைப் போல நீ ஏன் உணர மறுக்கிறாய்? ஓ சிறுமதி கொண்டவனே, ஓ மூடனே, எனது யானைப்படைக்கு மத்தியில் நின்று கொண்டு என்னுடன் மோத எப்படி நீ துணிவாய்? ஓ பார்த்தா, ஓ பாரதா, அர்ஜுனா, வற்றாத உனது அம்பரா தூணிகள், அக்னியால் உனக்கு கொடுக்கப்பட்ட உனது தேர், உனது தெய்வீக கொடி ஆகியன அனைத்தும் இந்த போரில் எங்களால் சோதனைக்குள்ளாக்கப்படும்.
ஓ அர்ஜுனா, பிதற்றாமல் போரிடுவாயாக. அதீத தற்புகழ்ச்சியில் ஏன் நீ ஈடுபடுகிறாய்? போரில் வெற்றி என்பது போரிடும் முறையால் விளைவதாகும். ஒரு போரை பிதற்றலால் வெல்ல முடியாது. இத்துடன் Udyoga Parvam பகுதி 161இ அர்ஜுனனை நிந்தித்த துரியோதனன் இப்பதிவு நிறைவுற்றது.